திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thirugnanasambanthar Thevaram. பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் மிஸ்ர சாப்பு, தலம் திருக்கச்சியேகம்பம். திருச்சிற்றம்பலம். வெந்தவெண் பொடி பூசும் மார்பின் விரி நூலொரு பால் பொருந்த கந்த மல்கு குழலியோடும் கடி போழில் கச்சி தன்னுள் அந்தமில் குணத்தாரவர் போற்ற அணங்கினோடு ஆடல் கூறி எந்தை மேவிய ஏகம்பம் தொழுதேத்த ஈடர் கெடுமே. வரம் திகழும் அவுணர் மாநகர் மூன்றுடல் மாய்ந்த வீய சரம் துறந்து எரி செய்த தாழ் சடை சங்கரன் மேய இடம் குருந்தம் மல்லிகை கோங்கு தேவி நல்ல கூற மரவம் திருந்து பைம்பொழி கச்சியேகம்பம் சேர ஈடர் கெடுமே. வண்ண வெண்பொடி பூசும் மார்பில் வரியரவம் புனைந்து பெண்ணமர்ந்து எரியாடல் பேணிய பிஞ்ஞகன் மேய இடம் விண்ணமர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள் திண்ணமாம் பொழி சூழ்ந்த ஏகம்பம் சேர ஈடர் கெடுமே. தோலும் நூலும் துதைந்தவரை மார்பில் சுடலை வெண்ணீர் அணிந்து காலன் மாளுற காலால் காய்ந்த கடவுள் கருதும் இடம் மாலை வன்மதி தோயும் மாமதில் கச்சி மாநகருள் ஏலம் நாரிய சோலை சூழ் ஏகம்பம் ஏத்தையே கெடுமே. தோடணி மல கொன்றை சேர் சடை தூமதியம் புனைந்து பாடல் நான் மறையாக பல்கண பேய்கள் அவை சூழ வாடல் வெண் தலையோடு அனல் ஏந்தி மகிழ்ந்துடனாடல் கூறி சேடர் சேர்கலி கச்சியேகம்பம் சேரகீடர் கெடுமே. சாகம் பொன்வர் ஆகதானவர் முன் மதில் சாயெய்து ஆகம் பெண் ஒரு பாகமாக அறவோடு நூலணிந்து மாகம் தோய்மணி மாடமாமதில் கச்சி மாநகருள் ஏகம்ப துறை ஈசன் சேவடி ஏத்த இடர் கெடுமே. வாழ்நிலாமதி புல்கு செஞ்சடை வளரவம் அணிந்து நானிடத்தினில் வாழ்க்கை பேணி நகுதலையில் பலிதேர்ந்து ஏனிலார் கந்தன் நீள் முடிப்ப துமீறு தம்முவன் ஊர் சேனுலாம் பொழி கச்சியேகம்பம் சேர இடர் கெடுமே. பிரமனும் திருமாலும் கை தொழ பேரழல்லாய பெம்மான் அரவம் சேர்சடை அந்தணல் அணங்கினொடு ஆமரும் இடம் கரவில்வன் கையினார்கள் வாழ் கலி கச்சி மாநகருள் மரவம் சூழ்பொழில் ஏகம்பம் தொழவல் வினை மாய்ந்தருமே. குன்று பட்டமன் ஆயவரோடும் கூரைதம் மெய் போர்க்கும் மிண்டர் கட்டிய கட்டுரை அவை கொண்டு விரும்பேன் மின் விண்டவர் புறம் மூன்றும் வெங்கனை ஒன்றினால மீய கண்டவன் கலி கச்சியேகம்பம் காணகீடர் கெடுமே. ஏறினார் பொழில் சூழ்ந்த கச்சியேகம்பம் மேயவனை காரினார் மணி மாடம் ஓங்கு கழுமலனன் நகருள் பாரினார் தமிழ் ஞானசம் பந்தன் பரவிய பத்தும் வல்லார் சீரினார் புகழ் ஓங்கி விண்ணவரோடும் சேர்பவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.